நமஸ்காரம்.
வணக்கம். நாங்கள் வந்து பைரவா ஃபவுண்டேஷன் பைரவா ஃபவுண்டேஷன் விஜய் சுவாமிஜியை பார்க்க வந்திருக்கோம். இங்கே ஒரு மாதத்துக்கு முன்னாடி இவருக்கு இவருக்கு கேன்சர் வந்து ட்ரீட்மெண்ட்லாம் போய் சர்ஜரிலாம் ஆச்சு. சர்ஜரி ஆனதுக்கப்புறமும் திரும்பியும் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே திருப்பியும் அவருக்கு கேன்சர் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சது. சுவாமிஜியை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டு இந்த பைரவா ஃபவுண்டேஷனுக்கு வந்தோம். சுவாமிஜி பிரசாதம், இது பிரசாதம் ஆக்சுவலாக மருந்துன்னு சொல்லப்படாது, பிரசாதம் இது. இந்த பிரசாதம் வந்து ஒரு மாசமாக நாங்கள் சாப்பிட்டோம். சாப்பிட்டதுல வந்து இவருக்கு நல்ல தூக்கம் வருது, நல்லா சாப்பிட்றாரு அண்ட் ரொம்ப ஆக்டிவாக இருக்காரு. வெயிட்டும் வந்து இவருக்கு நல்ல தேவையான அளவுக்கே நல்லாவே ஏறி இருக்கு. இப்போ வந்து அவருக்கு அந்த டிசீஸ் வந்ததுங்கிற எண்ணம் எனக்கும் இல்லை, அவருக்கும் இல்லை. இன்னும் கூடிய சீக்கிரம் நாங்கள் விரைவில் பூரணமாக குணமடைஞ்சிருவோம்.
நாங்கள் இங்கே வந்து முதல்ல வந்தப்போ ஒரு சின்ன ஹோப்பே இல்லாமல் தான் இருந்தது லைஃப்பில். அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே வந்தப்புறம் வந்து அவர் கொடுத்த பிரசாதத்தினால கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் கிடச்சிது. இப்போ ஒரு மாதத்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு நல்ல தன்னம்பிக்கையே வந்துருச்சு. அதாவது இது இன்னும் கண்டினியூ பண்ணினா கண்டிப்பாக இதுலேருந்து மொத்தமாகவே வெளியில் வந்துடலாங்கிற ஒரு நினப்பு வந்து எனக்கும் வந்திருக்கு, எங்கள் வீட்லேயும் வந்திருக்கு. எல்லாருக்கும் என் மேல் நம்பிக்கை வரணும் இல்லையா? ஒரு மருந்து கொடுக்குறவங்களுக்கு கொஞ்சம் முதல்ல அவங்களுக்கும் வரணும், வாங்கி குடிக்கிற எனக்கும் வரணும். அதெல்லாம் பார்க்கும்போது இந்த பிரசாதம் வந்து உண்மையிலேயே எனக்கு தெரிஞ்சு உண்மையிலேயே ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான் நான் சொல்லணும். எனக்கு வேறு எதுவும் சொல்ல தெரியல. பட்டு நாங்கள் போகிற வழி.
வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். நம் வாழ்க்கையில் வரும் துன்பங்களும் கஷ்டங்களும் தீர, பாவம் குறைந்து யாவும் நலம் பெற ஆலய தரிசனமே சாலச் சிறந்தது. அதிலும் ஆலயம் கட்டும் பணி செய்வோருக்கு பொருள் உதவி செய்வது அதனினும் சிறந்தது. ஆசியாவிலேயே நம் தமிழகத்தில் உள்ள ஈரோடு மாவட்டம் அவல் பூந்துறையில் ஸ்ரீ ஸ்வர்ணகர்ஷண பைரவருக்கு ஆலயம் எழுப்பும் பணி சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகிறது. பாவங்கள் தீர்க்கும் பக்திமிகு பைரவரின் அருள் பெற்ற ஸ்ரீ ஸ்ரீ விஜயசுவாமிஜி அவர்களின் திருக்கரங்களால் தொடங்கப்பட்ட இந்த ஆலயமானது விரைவில் முடியும் தருவாயில் உள்ளது. பைரவரின் அருளை பெற பக்த கோடிகளின் தரிசனத்திற்காக ஆலய பணிகள் வேகமாக நடைபெற்று வருகிறது. அது மேலும் சிறப்புற உங்கள் காணிக்கைகளை அளிக்க வேண்டுகிறோம். ஈரோடு மாவட்டம் அவல் பூந்துறையில் காங்கேயம் ரோட்டில் வளர்ந்து வரும் ஆசியாவிலேயே மிக பிரம்மாண்டமான ஆலயம் ஸ்ரீ ஸ்வர்ண கர்ஷண பைரவருக்கு உங்கள் காணிக்கைகளை செலுத்துங்கள். வாழ்வில் ஆனந்தம் பெறுங்கள். ஆலய பணி மற்றும் காணிக்கைகளை செலுத்த W W W dot Bhairava foundation dot O R G என்ற வெப்சைட்டை விசிட் செய்யலாம். மேலும் தகவல்களை பெற அழைக்கவும் nine double four double three five one four nine seven, nine eight four two four double nine double zero six. Sri Bhairava Peedam, Aval Poonthurai, Kangeyam road, Erode மாவட்டம், Tamil Nadu six three eight one one five, India. Om Sri Swarnakarshana Bhairava போற்றி.
ॐ कालकालाय विद्महे कालातीताय धीमहि तन्नो कालभैरव प्रचोदयात्। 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 ॐ कालकालाय विद्महे काला।